முழுக்க அர்ஜுனன் சுற்றுப்பயணம் பண்ணாரு. அதுல அப்படியே மேற்கு கடற்கரைக்கு கிழக்கு ஆரம்பிச்சு அப்படியே ஒரு பிரதட்சணம் வந்துட்டார். மதுரை வந்து அப்புறம் துவாரகா போயிட்டார். அப்படி துவாரகைக்கு போன போது அங்க சுபத்ராவை பார்க்கிறார். கிருஷ்ணனுடைய பலராமனுடைய தங்கை, ஒண்ணு விட்ட தங்கைன்னு எடுத்துக்கணும். சுபத்ராவுக்கு ஏற்கனவே அர்ஜுனனுடைய பெருமைகள் எல்லாம் கிருஷ்ணர் கதை கதையா சொல்லியிருக்காரு. அதனால அந்த அம்மா இயல்பாக அர்ஜுனன் பக்கம் ஈர்க்கப்பட்டாங்க. அர்ஜுனன் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அர்ஜுனன் அங்க போன போது ஒரு சன்னியாசி வேஷத்துல போனாரு. அவங்க அவருக்கு சேவை பண்றதுக்கு சுபத்ராவை நியமிச்சாங்க. அப்ப சுபத்ராவுடைய மனசுல இருக்கிறத சுபத்ரா அர்ஜுனன் கிட்ட வெளியிட்டாங்க. அப்ப அர்ஜுனனுக்கு தெரிஞ்சது அந்த அம்மா அவரை விரும்புறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் கிருஷ்ணன் கிட்ட அபிப்பிராயம் கேட்கறாங்க. கிருஷ்ணர் வந்து பலராமன் எங்க அண்ணன் வந்து வேற ஐடியா வச்சிருக்கான், அதனால இதுல வந்து ஒரு ஒற்றுமையை உருவாக்கி இந்த இதை நடத்துறதுன்னா கொஞ்சம் கஷ்டம், நான் அண்ணனை மீறி ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால நீங்களே உங்க கல்யாணத்தை பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு ஐடியா கொடுத்தாரு. அதனால அவங்க ரெண்டு பேரையும் திருமணம் பண்ணி காண்டவ இந்திரபிரஸ்தத்துக்கு வந்துட்டாங்க. பலராமனை அதுக்கு பிறகு அதெல்லாம் கல்யாணமே நடந்து போச்சுல, இனிமேல் போய் சண்டை எல்லாம் பிடிக்க பார்ப்போம், போய் பரிசெல்லாம் கொண்டு கொடுப்போம் அப்படின்னு சமாதானப்படுத்தி கிருஷ்ணர் கூட்டிட்டு வந்துட்டார். இங்க அர்ஜுனன் மறுபடியும் இந்திரபிரஸ்தம் வந்து சேர்ந்தவர். அவருடைய அந்த தீர்த்த யாத்திரை முடிஞ்சு அதுக்கப்புறம் இவங்களுக்கு அபிமன்யுன்னு ஒரு பையன் பிறக்கிறான். அபிமன்யுவை பற்றி நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.